King T V நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். மீனராசி அன்பர்களுக்கு வைகாசி மாதம் எப்படி அமைய போகுது? விரய சனி காலம். இந்த விரய சனி காலத்தில் ராசியிலேயே செவ்வாய் அமர்ந்திருக்கார். உங்களுடைய எண்ணங்கள் வேகமாக இருக்கும். அதே நேரத்தில் கோபமும் மூக்குக்கு மேலே வரும். இதை நீங்கள் வந்து கையாண்டிங்க அப்படின்னாலே இந்த மாதம் அற்புதமாக உங்களுக்கு அமைந்துடும். ஏன்னா விவேகமாக செயல்படணும். வேகமாக செயல்படுறதும் நமக்கு முக்கியம். அதே நேரத்தில் விவேகமாகவும் செயல்படணும். இது கோபத்தினால் சில இட சில இடங்களில் விவேகங்களை நீங்கள் வந்து இழந்துட நேரிடலாம். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய மாதமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நன்றாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அம்மா, மனைவி, பெண் குழந்தை இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி மறைமுகமாக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. சேலரின்னு இல்லாமல் அதை தவிர்த்து வேறு எந்தெந்த வழிகளெல்லாம் உங்களுக்கு கையில் பணம் வந்து சேரணுமோ அதெல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு. பேச்சில் உங்களுடைய சாமர்த்தியம் தெரியும். பேசியே சில காரியங்களை அழகாக சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் இதில் கொஞ்சம் கவனம் தேவை. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக நீங்கள் போடக்கூடிய சூழல்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம். அதனால் கொஞ்சம் ஓய்வும் கரெக்டான நேரத்தில் நீங்கள் எடுக்க வேண்டிய மருந்து இதெல்லாமும் நீங்கள் வந்து கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். தொழில் ரீதியாக பிரயாணங்கள் இதெல்லாம் ஒரு சில பேருக்கு அமையலாம். முகம் தெரியாத மனிதர்கள்னால ஒரு சில தொந்தரவுகள் வரலாம். அதனால் முன்ன பின்ன தெரியாதவர்களிடத்துல அதிகம் பழகுவது அப்படிங்கிறத கொஞ்சம் குறைத்து கொள்வது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நன்மையை உண்டாக்கி தரும். தந்தை வழியில் அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்குது. தெய்வ அனுகூலம் இருக்குது. அதனால் குலதெய்வ வழிபாடுகள், இஷ்ட தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள் என்னன்னைக்கு அப்படின்னா மே மாதம் இருபதாம் தேதி மாலை தொடங்கி மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை வரையிலும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்கள் அன்னைக்கு மிகவும் கவனமாக இருங்க. புதிய காரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் தவிர்த்துட்டு எப்போதும் செய்யக்கூடிய அன்றாட காரியங்கள் மாத்திரம் செய்வது அப்படிங்கிறது நன்மையை உண்டாக்கி தரும். மொத்தத்தில் மீனராசி என்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமையப்போகுது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.